சொத்தும் வளரணும்னு கேட்டு வந்தவங்க கால் வந்துட்டு வரலாம். என்னப்பா நீங்க வந்தோடனே மாரியாத்தா அவரால் இருக்காளா பக்கத்துல? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். முன்னோர்கள் வணங்கிய இறந்து போன ஒரு ஆத்மா உன் குடும்பத்துல தெய்வமா உண்டு. அதெல்லாம் இடைப்பட்ட காலத்துல நீங்க தொடர்ந்து வழிபட முடியாம தடைகள் வந்து விட்டன. அதற்கு பிறகு காளி மாரி என்ற இரண்டு தெய்வங்கள் உங்க குடும்பத்துக்குள்ள வந்துகிட்டு இருக்கு. இப்ப ஈராண்டுகளுக்குள்ள உயிருக்கே ஆபத்து வரக்கூடிய நோயால சந்திக்கு வேதனை அடைஞ்சிருக்கு. இப்ப கடன்பட்டு கண்கலங்கி இருக்க. அதனால ஒரு இடத்தை வித்து எங்களை காப்பாத்தி தரணும் ஐயான்னு கேட்க வந்திருக்கலாம். கால் வந்துட்டுவாங்க. இந்த தை மாதத்துக்கு உட்பட இடத்தை வித்து தந்துடுறேன், கடத்தை தீர்த்து தாரேன். வேற என்ன வேணும்? இந்தாப்பா, கடன் அடைச்சு தந்துடுறப்பா, ஒரு குறை இல்லை. நாளையிலிருந்து முயற்சி செய், பணம் கிடைச்சிரும், எல்லாம் வெற்றியா நடக்கும். இந்தோ இவனை ஒரு பிடி பிடிச்சிக்காங்க. இந்த நிக்காம பாரு, அவனை ஒரு பிடி பிடிச்சிக்காங்க, உங்க இடத்த வித்து தந்துடுவான். சரி போங்க. என்னப்பா கர்மசாமிக்கு என் தொழில் ஸ்தாபனத்தில் இருக்கக்கூடிய பொருள்களெல்லாம் நான் மாற்றி அமைக்கணும், அதுக்கு ஒருத்தன் தடையா இருக்கான், அதை திருத்தி தான்னு கேட்க வந்திருக்கான். கால் வந்துட்டு வாப்பா. அடுத்து ஒரு பொம்பளை என் புருஷன் மனத்தை பக்குவப்படுத்தி கொடுங்கன்னு கேட்கறான். யாருமா அது? கணவரை பற்றி கேட்க வந்தது யாரு? இன்னொரு தடவை கால் வந்துட்டு வாடா தம்பி. வணக்கம் அக்கா, நல்லா இருக்கலாம். வீட்டுக்காரங்க இருக்காரு, அவர் என்ன பக்குவப்படுத்தணும்? அங்கே நிலை சொல்லு பொறு. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். 14 ஆண்டுகள் சனி பகவானுடைய சுற்றுகளைப் போல சுமார் ஒரு 6.25 ஆண்டுகள் கஷ்டங்களால் நீ சுத்திட்ட. இப்போ உனக்கு விடுதலை ஆக்கக்கூடிய நேரம் வந்தாச்சு. அதனால 2.25 மாதத்துல அந்த எல்லையில உன்னுடைய கடைக்கு இருக்கிற பொருளை அப்புறப்படுத்துறதுக்கும் புதிய தொழில் ஆரம்பிக்கிறதுக்கும் வெற்றியாக்கி தந்தா போதுங்களா? கால் சொல்லலாம். வெற்றி மாலை கொடுப்பா. இதோ இங்க என் குருசாமி கழுத்துல இருக்கிற மாலையேடு. கர்பசாமிக்கு கர்பசாமிக்கு இந்தாடா, வெற்றி அடைந்து ஆனந்தம் அடைவாய். இந்தா கோடி செல்வமும் பெறுவாய். வெளிநாட்டுக்கு தொழில் எக்ஸ்போர்ட் பண்ணுவாய். வெற்றி உண்டு. அவன் மண்டையை திருத்துற ரகசியமா பேச வேண்டியதை பரம ரகசியமா பேசக்கூடாதுப்பா. வெற்றி உண்டு. புரியுதா புரியலையா? வாங்க கணவன் மனைவி கால் வந்துட்டு வரலாம். வெளிநாடு சம்பந்தமா கேட்டு வந்தது யாருப்பா? வாங்க முன்னால வாங்க. என்னம்மா செய்யணும்? உன் வீட்டுக்காரருக்கும் உனக்கும் பிரச்சனைன்னு சொல்லிச்சா என்ன பிரச்சனை?
தண்ணி அடிச்சிட்டு குடும்பத்தில் தண்ணி அடிச்சுட்டு அடுத்த
காலில் வந்துட்டு வாங்க. காலில் வந்துட்டு வான்னு சொன்ன உடனே ரெண்டு பேரும் ஒன்று போல எழுந்துச்சு விழுந்திருக்கணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் முரண்பாடாக விழும்போது உங்கள் உள்ள ரெண்டும் முன்னுக்கு பின் முரண்பாடாக இருக்குன்னு அர்த்தம். அதனால் ஒரு நாள் கழியிறது ஒரு வருஷம் கழிஞ்ச மாதிரி. ஒவ்வொரு நாளும் சண்டையும் வேதனையும் நடக்கும். அதுக்கு நமது என்னது காரணம்? அதுக்கு என்னது காரணம்? என்ன காரணம்? டாஸ்மாக் தான் காரணம். என்ன காரணம் இருக்கு? குடிப்பானா உன் புருஷன்? காலில் வந்துட்டு வா, நீ உட்கார்.
என்ன காரணம்? டாஸ்மாக் தான் காரணம். உண்மையா இல்லையா? அதைத்தானே சாமி நீங்களும் கையில வாங்குதிய அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. அந்த காலத்து மரபுப்படி கும்பிட்டு வந்திருக்கோம். என் நம்மளை குடிக்காசி தான். இது கிரகங்களின் கோளாறு. மனதை கட்டுப்படுத்தி வெற்றி ஆக்கி தரேன். பக்கத்தில் வாப்பா, விலகியே இருக்கியே. இந்தா ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து இருங்க, நல்லா இருங்க. இந்தா நல்லா இருங்க, போயிட்டோம். கை கொடுறா அவளுக்கு. இப்பெல்லாம் கொடுத்து ரொம்ப நாள் ஆச்சு சாமி. சரி கருப்பசாமிக்கு வாப்பா வெளிநாடு என்னையா பாரின்?
இந்த மாதிரி நாளைக்கு ஸ்லேட்டு மருந்து இருக்குது, உத்தரவு கொடுத்து என் மகன் வந்து சரியாக வந்து
சரி, நெற்றியில நீர நீர போட்டு திருநார் பூச மாட்டுக்க, சந்தனம் வைக்க மாட்டுக்க, குங்குமம் வைக்க மாட்டுக்க. நீ யாரியா? உன் பேர் என்ன?
செய்யது சுலைமான்.
அதனால தான் வைக்க மாட்டுக்கியா?
இல்லை இல்லை, நீங்கள் அப்படியே நான் எடுத்துக்கங்க.
நீயா வைக்க மாட்டே, நானா வைக்கலாம். கால் வந்துட்டு வா, கால் வந்துட்டு வா, கால் வந்துட்டு வா. கட்டிக்காரன் கட்டிக்காரன். யாரா இருந்தாலும் நமக்கு பிள்ளை. உண்மை இல்லையா? கடவுளுக்கு ஜாதி ஏது, மதம் ஏது, குலம் ஏது, கோத்திரம் ஏது, எல்லாம் கடந்தவன் தான் கடவுள். உண்மையா இல்லையா? இப்போ உன் மருமகனை நான் வெளிநாட்டுக்கு அனுப்புதோம்னு சொன்ன எல்லாம் சரியாயாச்சு.
ஆமாம்,
ஆனாலும் அவன் மனசுல கொஞ்சம் தளர்ச்சி, போய் ஜெயிச்சிருவோமா ஜெயிக்க மாட்டோமா அப்படின்னு ஒரு குழப்பம். அவன் ஜெயித்து வருவான், வெற்றி அடைவான். வேற என்ன வேணும் உனக்கு?
என் மகன் திருந்திட்டேன், அவனும் வெளிநாடு போகணும். இல்லைன்னா அரசு வேலை கிடைக்குமா?
இந்தா அரசாங்க வேலை கிடைக்காதுடா, பல கோடி பணம் கிடைக்கும்டா, போடா நல்லா இருப்போம்.
அவனுக்கு வேலை
நீ என்ன வெளிநாட்டுக்கு போறியா? பாஸ்போர்ட் எங்க? என்கொயரி பண்ணியாச்சா? பாஸ்போர்ட்லாம் கால் வந்துட்டு வா. நீயோ நானோ யார் நிலவே நினைவில். என்னப்பா வேணும்? என்ன அப்படி பக்கத்தில் வாங்க. இதற்கு அடுத்து தொடங்குற முயற்சியை தடையில்லாமல் நடத்தி தரேன். என்ன கரெக்டாக 60 நாள் டயத்தில் வெற்றி வாகையுடன் என்னை காண்பாய். சந்தோஷம். இந்த அப்படி இதை வச்சுக்கோ. இந்தா மகளே, இதை கொண்டு வச்சு என்னை பிரார்த்தனை செய், ஜெயித்து வருவேன். நல்லா இருக்கும்.
தங்கச்சிக்கு ஒரு குழந்தை பிறகு.
தங்கச்சி எங்கே வந்து கேட்க சொல்லு, நான் தரேன். என்னம்மா? ஆ போயிட்டோம். இந்தாடா இந்தாடா தம்பி, நல்லா இருக்கா? தடுமாற்றம் இல்லாமல் சென்று வாங்க. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு குழந்தை வர வேணும்னு யாரும் கேட்டு வந்திருக்கீங்களா? அப்படியா தம்பி, நல்லா இருக்கியே? நிலமால போட்டியா? கால் வந்துட்டு வா. இன்ஜெக்ஷன் ட்ரீட்மெண்ட் எல்லாம் பார்த்தாச்சா?
பார்த்து
எங்கே பார்த்துட்டு இருக்கிறேன்?
ராமநாட்டில்
அப்படியா? என்ன சொன்னாங்க உங்களுக்கு?
ஆப்ரேஷன் பண்ணிருக்காங்க.
பண்ணியிருக்காங்களா?
6 மாசம் வெயிட் பண்ணுவாங்க.
எப்போ பண்ணாங்க?
பண்ணி இப்போ 5 மாதம்
பண்ணி 4
எதுக்காக?
இல்லை சாதம் மாதிரி இருந்துச்சு.
சத்த மாதிரி.
சதா இருக்கு டக்குன்னு.
அப்படியா? எவ்வளோ கொடுத்தீங்க?
6 லட்ச ரூபாய்க்குள்ள.
6 லட்சம். உங்களைத்தான் உங்களால் அடிக்கணும், வேற என்ன செய்ய முடியும்? காலைல வந்துட்டு வாங்க. இல்லை, சதை இல்லாத உடம்பு எங்கடா இருக்கு? சரி, உங்கள்கிட்ட கேள்வி கேட்கக்கூடாது, தப்பு. கண்ணை மூடுங்க. என்ன தங்கச்சி நீ வர? காளியம்மா எங்கடா இருக்கா? உங்கள் வீட்டு பக்கம் காளியாத்தான் இருக்காளா? பத்திரகாளி அம்மா பாரு, இவ்வளவு பிரித்து சொன்னால் தான் சொல்லுவாங்க. இல்லை, காளி மொத்தம் 8 காளி, அதில் 10 கரம் கொண்டவள் பத்திரகாளி. அஷ்ட திக்கிலும் இருந்தால் அவள் அஷ்டகாளி, அவள் தான் கிராம தேவதை. அந்த காளியம்மாளை கேட்டேன், குழந்தை பொம்பளை பிள்ளையா பிறக்கும், பிறக்கிற பிள்ளைக்கு காளீஸ்வரினி பேர் வை. கால் வந்துட்டுவான். இந்தா எல்லாம் வெற்றியாக நடக்கும், மனக்கோளாறு இல்லாமல் இருப்பாயாக. என்னை வந்து 3 முறை பார்ப்பாயாக, ஜெயித்துக் கொள்வாயாக. காது செவிடா போச்சு. நான் சொல்லும் போது போ, ஆத்திரப்பட்டுறாத. என்ன வாமாங்க, நல்லா இரு. கர்மசாமி வீடு சம்பந்தமாக மன வருத்தப்பட்டு வந்தது யாரு? வாமா, என்னம்மா வீடு? பிள்ளைகள்லாம் எங்க இருக்கு? ஏன் தனியாக நிற்கான்? ஒரு பையன் காமெடி பண்ணுவான், ஒரு பையன் நல்லா விளையாடுவான். படிப்பில் 2 பேரும் 40% தான் இருக்கான். 60% கொண்டு வந்துடலாம். கால் வந்துட்டு வாங்க. என்னப்பா வேணும் உங்களுக்கு?
கவர்மெண்ட் ஜாப்புக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க சாமி. எந்த பக்கம் போனாலும்
ஒருத்தருக்கு அந்த வேலை கிடைக்கும். 2026 வரை பொறுமையாக இருக்கணும். இந்தா வெற்றியாக்கி தரேன். பிஸ்னஸும் நடக்கும், கடனும் தீரும்.
வீடு வாங்கல சாமி.
சரியா? 2026 7வது மாதத்துக்கு பிறகு புதிய வீடு தொடங்குவாய்.
பிள்ளைகளோட படிப்பு சார்.
அடுத்த உத்தரவில் அவங்களுடைய படிப்பை பற்றி பேசுவோம். பக்கத்தில் வாடா. இந்தா நல்லா கிடைக்கும். இந்தா நல்லா இருக்கும். கர்மசாமிக்கு பிள்ளை பற்றி கேட்டு வந்தது யாரு? போப்பா போங்கப்பான்னு தள்ளுதாங்களே, என்னடா அது? யாருக்கு? உனக்கு பிள்ளை இல்லையா? நான் கால் வந்துட்டு வாடா தம்பி. அப்படியா? கேட்டு பார்ப்போம். முல்லை மலர் மேலே யாருக்கும் பணம் கொடுத்துருக்கேடா?
ஐயா, நீங்கள் சொன்னதுனால என் மகளை கூட்டிகிட்டு வந்த மருமைனி மருமணி இப்போ கன்சீவ் ஆகிருக்காங்க. அதுக்காக நீங்கள் சொன்ன வழியில் மாலை பூ தண்ணி எல்லாம் வாங்கி கொண்டாந்து அதை செலுத்திட்டாங்க. அதுக்காக படுத்துருக்காங்க.
அந்த இவருக்கு தான் அந்த பிள்ளையா? கால் வந்துட்டு வா. சாமி சொல்லி குழந்தை உண்டாயிருக்கான் உன் ஒய்ப்பு.
அது விஷயமா அவன் கேட்க வந்திருக்கான். அவனுக்கு அதை விளக்கமாக சொல்ல தெரியல. என்ன செய்ய முடியும்? இந்தாடா, சொன்ன வாக்கு தவறாமல் அந்த குழந்தை சுகப்பிரசவமாக நடக்கும். வெற்றிகரமாக பிறந்து அந்த குழந்தையை என் கையில கொடுத்து வாழ்த்தி கோடிகளை பெறுவாய். வெற்றி உண்டு.
காசு
தேர்ந்து தந்துருந்தேன் போ, நல்லா இருக்கு. கர்மசாமிக்கு ஒரு டாக்குமெண்ட் சம்பந்தமாக மன வருத்தப்பட்டு வந்தது யாரு? வீடு சொத்து டாக்குமெண்ட் சம்பந்தமாக யாருப்பா? ராம்நாட்டில் தொழில் சம்பந்தமாக மன வருத்தப்பட்டு வந்தது யாரு? என்னப்பா தொழில்?
ஆரம்பிச்சேன் சாமி, நட்டமாக போயிடுச்சு. பிஸ்னஸ் ஆரம்பிச்சேன்,
காலன்னு சொல்லலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். என்ன கருப்புசாமி, போன வழியில 2 மசூதி தெரியுதா? இருக்காப்பா?
பக்கத்தில்
இருக்குதா? கால் வந்துட்டுவான். இப்ப நடந்த இந்த நஷ்டத்திலிருந்து மீட்டி புதுமையாக உனக்கு தொழில் அமைச்சு தந்தா போதுமா? வேற என்ன வேணும்?
வாங்கின கடன் வந்து நட்டமாக போச்சு. அது பார்ட்னர்கிட்ட இருக்கு, கடனை கொடுக்கல.
பார்ட்னர் அந்த கடனுக்கு உனக்கு இன்னல் விளைவிப்பான். அவனால இடைஞ்சல் வராம காப்பாத்துறேன், உன் கடனை தீர்த்து தரேன்.
வேலை அரசாங்கம்
பக்கத்துல வா. 6 மாதம் பொறுமையாக இருக்க வேண்டும். அதுக்கு பிறகு வேலையை பற்றி பேச்சு. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு கருப்பசாமி, நான் ஒரு இடத்துல என் பணத்தை கொடுத்துட்டு மன வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கேன், அதுக்கு தெளிவு கிடைக்கணும்னு கேட்டு வந்தவங்க. யாருக்கு நான் பணம் கொடுத்தீங்க? யார்கிட்ட கொடுத்துருக்கீங்க?
ஏஜென்ட் 1 லட்சம்
எவ்வளவு? கால் வந்துட்டுவாங்க. வடிவேல் முருகனை நினைத்தேன். உங்க பேர் என்ன?
ஆண்டி ஆண்டி
ஆண்டி. முருகப்பெருமானுடைய பேர் என்ன? ஆண்டி. பழனி ஆண்டவனுடைய பேர் என்ன? ஆண்டி. நான் என்ன பாட்டு பாடினேன்? வடிவேல் முருகனை நினைத்தேன். இன்னொருத்தன் கால் வந்துட்டுவான். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். 3 ஆண்டுகளுக்கு முன்னால செய்வரை வினை கோளாறால உன் குடும்பம் பாதிக்கப்பட்டிருந்துச்சு. அதுல அடையாளமாக சில பொருளை எடுத்து நீங்கள்லாம் பயந்து சென்றீர்கள். உண்மையா இல்லையா? கால் வந்துட்டுவாங்க. அதுல வீட்டில் ஒருவருக்கு ஒரு பக்கத்து கால் கை நரம்பியல்கள் பாதிக்கப்பட்டு வேதனைப்பட்டது உண்டு. அதெல்லாம் இப்ப தேறி இருந்து பொருள் தேடக்கூடிய நேரத்தில் ஏமாற்றமும் பிரத்தியாருடைய துரோகமும் வந்து உன்னை தட்டி கழித்து விட்டது. அதனால இப்போ நான் மீண்டும் வெளிநாட்டுக்கு போவேனா அல்லது பணத்தை திரும்பி வாங்குவேனா, இந்த மனநிலைகளில் நீ இப்போ வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்க. வரக்கூடிய இந்த ஆள்கிட்ட இந்த பணத்தை வாங்கி வேற ஏஜென்ட்டை பிடி,
3 ஸ்டார்ட் பிரச்சனை 3 சென்ட் வச்சுருக்கேன்.
கண்ணை முடிக்கா, பணத்தை வாங்கி தரேன், புதுமையான தொழிலையே அமைச்சு தரேன். இந்த அப்படி நஷ்டப்படாமல் காப்பாற்றலாம் போடா, இந்த பணத்தை எடுத்துக்கோ, தேடி பிடித்துக்கொள். கர்மசாமிக்கு மனைவியின் ஆரோக்கியம் மனதை பற்றி கேட்டு வந்தது யாரு? யாருடைய மனைவிப்பா? வாங்க. என்னப்பா அவளுக்கு செய்து?
2 வருஷமா ஒன்றுமே முடியல சாமி. வீட்டில் சமைக்க முடியல, எங்கேயும் போகணும்னா போக முடியல.
கால் வந்துட்டோம். டை அடித்து இளைஞ கணக்கு இருக்கா கேட்டு போயில. ஆமாம், நீங்கள் யார் இங்கே வந்திருக்கிய? கேட்டு பார்ப்போமா? அப்படியா, சரி வாமா வா, பக்கத்தில் உட்கார். பேர் என்ன?
கனகராணி சார்.
உங்கள் குடும்பத்தில் முன்னோர்கள் எதுவும் ஔவையாரை கும்பிட்டாங்களாப்பா?
தெரியல சாமி.
தெரியல, நீங்கள் கேள்விப்படலை.
ஆமாம் சாமி.
சரி, பக்கத்தில் யாராவது ஔவையாரை கும்பிட்டது அந்த விரதத்தை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களாடா? கேள்விப்படலை. என்னடா பிள்ளைங்க நீங்கள் எல்லாம், அதெல்லாம் கேள்விப்பட வேண்டாமா? இதையா உங்களுக்கு அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, 3 தலைமுறைகளுக்கு முன்னால் உங்க குடும்பத்தில் ஒரு மூதாட்டியாக இருந்த ஒரு பெண் துறவியாக இருந்து இறந்து அவளுடைய ஆத்மா உங்க குடும்பத்துக்கு காக்கும் தெய்வமாக வந்து கொண்டிருக்கிறது. உண்மையா? கால் வந்துட்டு வா. அந்த தெய்வத்தின் அருள்நிலையை நோக்கி உன்னுடைய உடம்பை கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பார்க்க. பக்கத்துல வா. சில சமயத்தில் உச்சிலிருந்து உடல் முழுக்க வலி எடுப்பது போல ஒரு பிரேமை தோன்றும். கழுத்து இரண்டு பக்கம் திரும்ப முடியாத வேதனையை கொடுக்கும். யாரோ வந்து தன்னை அமுக்கி எந்திக்க விடாமல் அடுக்கி பிடித்திருக்கிறார்கள் என்பது போல ஒரு பிரேமை தோன்றுகிறது. ஆனால் அது ஒரு ஆள் போலவே கண்ணுக்கு நிழல் போல காட்சி அளிக்கும். ஆனால் எதுவென்று தெரிய முடியாமல் தவிக்கிறாய். இது தெய்வமா, யாரும் ஏவி விட்டதா என்பதை புரிய முடியாமல் இப்பொழுது குழம்பிக் கொண்டிருக்கிறீர்கள். கால் வந்துட்டு வாங்குவோம். அல்ல அப்படின்னு சொல்லணும். அப்ப எல்லையை சொல்லணும். சொல்லிடுமா? பக்கத்துல வாங்க. ரோட்டில இருந்து வலது பக்கம் இறங்குனா உங்க தெருவு, அப்படித்தானே?
ஆமாம் சார்.
உங்க தெருவு கடைசியில இருந்து தென் திசையை நோக்கி பொறுத்தா கருப்பு கலர்ல மண்ணா கிடக்கும். கரிசல் மண்ணுகள் இருக்கா?
ஆமாம் சார்.
கரிசல் மண்ணை தாண்டி சென்றால் ஓடக்கரை தண்ணீர் ஓடக்கூடிய பகுதி இருக்கா? தென்னை மரங்களும் புன்னை மரங்களும் இருக்கின்ற ஒரு எல்லை. அதை தாண்டி சென்றால் செத்த சவத்தை சுடுகின்ற சுடுகாடப்பா இருக்கா?
ஆமாம் சாமி.
கால் விட்டுவான். 4.75 ஆண்டுகளுக்கு முன்பே சொந்த பந்தத்துல வந்ததடா துன்பம் சண்டை வந்துச்சா? அதுல சில போட்டி பொறாமையால ஏவி விட்ட மந்திர தந்திரம் பல உண்டு. இதனால தாயத்து எந்திரங்கள் வாங்கி பலன் இழந்ததும் உண்டு. உண்டா? கால் வந்துட்டுவான். அப்படியா அப்படியா அப்படியா, சரி அப்படியா சொல்லுவான். அதனால அது ஒரு ஆவியினுடைய தொடர்பு.
ம்.
அந்த ஆவியை நீக்கி இந்த ஆவியை தூய்மையாக்கினால் போதுமல்லவா? 3 முறை என்னைய பார்க்க வாங்க. நாளைக்கு இருந்து என்னைய பார்த்துட்டு போங்க. வெற்றி உண்டு. காக்கிறேன், காப்பாற்றி தரேன்,
உள்ள வரமாட்டேங்குது சாமி. பரிசு
வர வச்சு தரேன். எங்கேயாவது கடாய் விடணுமா?
ஆமாம் சாமி. கல்யாணம் பண்ண பயிற்சி
23 வயசு ஆயிடுச்சு, கல்யாணம் பண்ண மாட்டேங்குது.
பண்ண வைப்போம். கிடாய் எங்கேயாவது விட வேண்டியிருக்கா? ஆட்டுக்கடாய்
வாழ்த்துக்களாக இல்லை சாமி. குலசாமி கூட இப்போ தான் வெட்டணும்.
எவ்வளோ நாள் ஆகுது?
இப்போதான் கருப்பசாமி
இடைப்பட்ட காலங்களில் எதுவும் தவறு நடந்திருக்கா?
தெரியல சாமி.
கண்ணமுடே, உன் பிள்ளைக்கு ஒருத்தன் வசியம் பண்ணி வச்சிருக்கிறானடா, அவ மனசு உனக்கு அடங்காது நிற்குமடா. தானா கல்யாணம் முடிச்சிருவாளுங்கிற பயம் உங்களை தோட்டுதடா, பயம் இட்டுதடா. அப்படி ஒரு குழப்பம் வராம காப்பாத்துனா போதுமா? போயிட்டு வா, வர வைப்போம் போ, தைரியமாயிரு. நாளை காலை என்னை பார்த்து போ. மறையூர் தம்பி, உங்களுக்கு மறையூரா? எந்த மறையூர்? மூணாறு மறையூரா? பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தது யாரு? வாங்க. சிவபெருமான் கிருபை வேண்டும், வேறென்ன வேண்டும்? சிவன் கோயில் எங்கப்பா இருக்கு?
கோயில் பக்கத்தில் இருக்கு.
இருக்கா? வாங்க உட்காருங்க. என்ன வேணும்?
பையன் கிடைச்சார்.
பக்கத்துல வாங்க. கண்ணை மூடி நிமிந்து உட்கார். உன் பையனை பார்த்தேன். ஒருத்தருடைய மந்திர புரோகிதத்தால் அவனுடைய மனது மதிமயங்கி வயத்துக்குள்ள மருந்தால மனம் கிறங்கி குடும்பத்துக்கும் உங்களுக்கும் பகையாகி 1.75 ஆண்டுகள் ஆகிவிட்டன. இப்போதைக்கு பணத்தால கஷ்டப்பட்டு இடம் மாற வேண்டும்ங்கிற ஏமாற்றத்தில் அவன் இருந்துகிட்டு இருக்கான். திருத்தி தந்தா போதுமா? கால் வந்துட்டு வா. இந்தாப்பா, வேற என்ன வேண்டும்? பையன் சேர்ந்தாச்சு, குடும்பம் ஒன்று சேர்ந்தாச்சு. வார்த்தையை மட்டும் அடக்கி கொள்ளுங்கள். என்னை நினைத்துக்கொள், உயர்ந்து கொண்டே இருப்பாய். சென்று வா மகனே, வென்று வா. கர்மசாமிக்கு கணவன் மனைவி, மறையூர் கணவன் மனைவி 2 வாரம் கேட்டு வாங்கி கொள்ளலாம்னு உத்தரவு. கால் ஒன்று வரலாம். அப்படியா? பேச வேண்டாமா? வேண்டாம், பேச வேண்டாம், அவ்வளோதான். வாங்க பக்கத்தில். 2 வாரம் நீங்கள் வாங்கிக்கலாம். என்ன வேணும்?
வீடு ரொம்ப நாளாக உடையுது.
ஒன்று. இன்னொன்று,
தொழில் கொஞ்சம் அவன் திருமணம்
இவன் அவங்க வீட்டுக்கு போய் வரானா அவங்க அப்பா
அம்மா பக்கத்துல தான்.
அம்மாட்ட நல்லா பேசிக்கிடுவியா? நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுதியோ?
பேசிக்கிறேன்.
கால் வந்துட்டு வாங்க. யாரு? அப்படியா? ஆ ஆ கேட்டு பார்ப்போம், வரட்டும். உன்னுடைய கட்டுமனை வாசலுக்கு நான் போய் பார்த்தேன்பா. அதுலேருந்து 1.75 கிலோமீட்டருக்குள்ள சுடலமாட சாமின்னு ஒரு சாமி வராரு. முனீஸ்வரம்ங்கிறது உங்கள் எல்லையில் இருக்கிற தெய்வம். உன்னுடைய வீட்டுக்குள்ள நான் போய் பார்த்தேன். இறந்து போன ஒரு ஆவியினுடைய நடமாட்டம் ஈராண்டு காலங்களாக இருக்கு.
அந்த ஆத்ம நடமாட்டம் எப்பொழுது வந்ததோ அதிலிருந்து வீட்டுக்குள்ள நோய் பிணி காட்டும், உடம்புல வலி வேதனைகள் காட்டும், வீட்டுக்குள்ள நிம்மதியாக இருக்க முடியாத துயர அலைகள் இருக்கும். இது பூரா நடந்துகிட்டு இருக்கும். ஒரு பிள்ளையுடைய கிரக நிலைகள் கொஞ்சம் சரியில்லாத நிலைமைகள் இருக்கு. 3.25 மாதங்களில் அதில் மாற்றம் கிடைக்கும். இப்போ உன்னுடைய தொழிலுக்கு 2 காலங்களாக முடக்கம் நடந்து கடன்பட்டு நிறைய நஷ்டங்களை இழந்திருப்பாய். அதுக்கு மாந்திரிகத்தால் சில கட்டுகள் நடந்தது என்பது உண்மை. அதை சீராக்கி உங்க தொழிலை உயர்த்தி இருந்தா போதும்ல, கால் ஒன்று வரலாம். அப்படியா? கேட்டு பார்ப்போம் என்னன்னு. உங்க பத்திர டாக்குமெண்ட் எல்லாம் எங்கடா இருக்கு? இருக்கா? யாரும் கேட்டாங்கன்னு செக்யூரிட்டியாகவோ அடமானமாகவோ எதையும் செய்யக்கூடாது. பக்கத்தில் வா, தன்மையாக நடத்தி தாரேன். இன்னையிலிருந்து தொழில் ஓங்கும், வெற்றி நடக்கும். இந்தா காசு பணத்துக்கு கஷ்டமில்லாமல் இருப்பப்பா, வெற்றி உண்டு. கர்மசாமிக்கு அதே மறையூர் தகப்பனும் மகனும். நேரம் வந்தாச்சு, நல்ல யோகம் வந்தாச்சு. எற்றியோ எற்றியோ. உனக்கு போட்டியும் பொறாமையும் உன் குடும்பத்துல நிறையப்பா. அதே மாதிரி வியாபார ஸ்தாபனத்தில் உள்ள உன்னுடைய நண்பர்களெல்லாம் போய் பார்த்தேன். அவங்க எல்லாரும் உன்கிட்ட ஒரு வார்த்தையும், நீ எங்கே போய் பொருள் வாங்கணுமோ அவங்கள்ட்ட ஒரு வார்த்தையும் சொல்லி அந்த வியாபார பொருள்ல உனக்கு பணத்தை நிறைய இழக்கிறது மாதிரி வேதனைகளை அவங்க தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த நிலைகளில் இருந்து மாற்றி உனக்கு புதுமையாக ஒரு எஸ்டேட்டையும் இப்போ வாங்கி தரதுக்கு அவங்களுடைய மன அலைகளுக்குள்ள புகுந்து உனக்கு வெற்றியாக்கி தந்தா போதுங்களா, ஜெயிச்சு தாரேன். வேற என்ன வேணும்? இந்த வருஷத்துல கழிந்த வருஷத்தை விட 23 மடங்கு நீ வெற்றி அடைவாய். 23 மடங்கு கழிந்த வருஷத்திலிருந்து வெற்றி அடைவாய். ஜெயிச்சு தாரேன், எல்லாம் நல்லா நடக்கும். வேற என்னப்பா வேணும்? நல்லா இருக்கும், சந்தோஷமா இருக்கும். வாங்க, இந்த ஊர் உங்களுக்கு மறையூர் பக்கம். 1 2 3 4 5 6 7. ஏழாம் இடத்தில் இருப்பான் முருகப்பெருமான். முருகப்பெருமான் கோயில் எங்க இருக்கு? பக்கத்து கிராமத்துல இருக்கு. சரிண்ணா? வாங்க, கால் வந்துட்டு வரலாம். ஆதி அந்தம் இல்ல ஜோதியே மூடி கிடந்த இமை இரண்டும் பார். என்ன வேண்டும்?
மகனுக்கு கல்யாணம்
கேரளாவில் பெண் பார்ப்போமா, தமிழ்நாட்டில் பார்ப்போமா?
எங்க வந்தாலும்
கேரளாவில் தான் பெண் அமையும். தை மாதத்துக்குள்ள கல்யாணம் நடக்கும், வெற்றிகரமாக நடக்கும். வேற என்ன வேண்டும்?
பாப்பாவுக்கு ரெண்டு பேருக்கு கல்யாணம்.
ஒருத்தருக்கு நடக்கும் இப்போ.
பையனுக்கு
ஆமா, ஜெயிச்சு தாரேன். வேற என்ன வேணும்ப்பா?
வீடு ஒன்று கட்டி போட்டது
மகள் சாமி போகணும். இந்த வாடகை வீட்டில்.
புரியல.
வாடகை வீட்டிலே இருக்கோம்.
ஓராண்டுகளுக்குள்ள வீடு சொந்தமாக அமையும். ஜெயிச்சு தரேன், எல்லாம் நல்லதாதான். சரி. கர்மசாமிக்கு.